சீர்மேவு குருபதம் சிந்தையொடு வாக்கிலும் சிரமீது வைத்து போற்றி ஜெகமலாமெச்ச ஜெயக்கொடி பறக்க விடும்.
சுதர்ம சேனை.
மக்கள் குரல்.
வாடியபயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்ற வள்ளலாரின் பெருங்கருணை எப்படிப்பட்டதாய் இருந்திருக்கின்றது. பயிர்களுக்கே இரக்கம் காட்டியவர் உயிர்களுக்கு எப்படி இரக்கம் காட்டியிருப்பார் என்று பாருங்கள். இந்த பேரிரக்கம்தான் அந்த பேரிறையினை அசைத்து பார்க்கும். அப்படி அசைத்து அருட்பெருஞ்சோதியாகி அந்த அருட்பெருஞ்சோதியோடே இரண்டறக் கலந்திட்ட வள்ளல் பிரானார்க்கு இன்று 202வது பிறந்த நாளாகும். கண்மூடி பழக்கமெல்லாம் மண்மூடி போகட்டும் என்று மூடப்பழக்க வழக்கங்களுக்கு எதிராக தன் சாட்டையை சுழற்றியவர். அருட்பா இயற்றி அமுதத் தமிழினை அள்ளிப் பருகிட வைத்தவர். அவர் அளித்த அன்னமும் அருட்பாவும் பசிக்குணவாகவும் செவிக்குணவாகவும் இன்றும் விளங்குகின்றன. கடை விரித்தோம் கொள்வாரில்லை கட்டிவிட்டோம் என்ற அவர் சொன்ன கடைசி வார்த்தைகளில் மாந்தம் மலரவில்லையே ஆண்டவரை அறியவில்லையே என்ற ஏக்கத்தோடே சோதியில் கலந்தே சோதியானார். அருட்பாவில் அத்தனை அரிய பெரிய ரகசியங்களையும் ஆண்டவரின் அண்ட சராசர அரசாட்சி முறைகளையும் தெய்வீக கட்டமைப்புகளையும் திறம்பட எடுத்து இயம்பியுள்ளார். அந்த பெருங்கருணை யாருக்குத்தான் வரும்? அவர் ஏற்படுத்திய அணையா அடுப்புத்தீ அங்கு வரும் அனைவரின் பசித்தீயை அணைக்கின்றது. வடலூரில் அவர் நிறுவிய சத்திய தருமச்சாலை சத்தியத்தையும் பசியாற்றுதலையும் பறைசாற்றுகின்றது. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் திருநாவுக்கரசன் பேசுகிறேன்.
சீர்மேவு குருபதம் சிந்தையொடு வாக்கிலும் சிரமீது வைத்து போற்றி ஜெகமலாமெச்ச ஜெயக்கொடி பறக்க விடும்.
சுதர்ம சேனை.
மக்கள் குரல்.